வணக்கம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கும் இடையேயான சந்திப்பு சில நாட்களில் நடைபெறவுள்ளது. இந்திய வான்படையின் எதிர்காலத்திற்கு முக்கியமான ஒரு முன்மொழிவுடன் ரஷ்யா இப்போது முன்வந்துள்ளது. அடுத்த மாதம் ரஷ்ய அதிபர் இந்தியா வரும்போதுதான் பிரதமர் நரேந்திர மோடியும் விளாடிமிர் புட்டினும் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார்கள். இரு தலைவர்களுக்கு இடையேயான சந்திப்பின் முன்னோடியாக பல ஒப்பந்தங்கள் தொடர்பான விவாதங்கள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. இந்த நேரத்தில் su-57 stealth போர் விமானத்தை இந்தியாவிற்கு வழங்குவது தொடர்பான மிக முக்கியமான ஒரு திட்டத்தை ரஷ்யா இந்தியாவின் முன் வைத்துள்ளது. su-57 ஒப்பந்தம் தொடர்பாக இந்தியா முன்வைத்த அனைத்து நிபந்தனைகளும் இந்தியாவின் முழுமையான தேவைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு su-57 stealth போர் விமானத்தின் முழு தொழில்நுட்பத்தையும் எந்தவித கட்டுப்பாடுகளும் இல்லாமல் முழுமையாக இந்தியாவிற்கு வழங்க ரஷ்யா தயாராக உள்ளது. அதன் மூலம் இயந்திரங்கள் உட்பட அனைத்து துறைகளிலும் தொழில்நுட்ப பரிமாற்றம் உள்ளிட்ட அனைத்தையும் இந்தியாவிற்கு வழங்க ரஷ்யா உறுதிமொழி அளித்துள்ளது. இந்த போர் விமானங்களை இணைந்து தயாரிப்பது மற்றும் இந்தியாவில் தயாரிப்பது உட்பட அனைத்து விஷயங்களிலும் ரஷ்யா தயாராக உள்ளதென்பதை தெரிவித்துள்ளது. ரஷ்ய அரசின் பாதுகாப்பு நிறுவனமான ரோஸ்டெக்கின் தலைமை நிர்வாக அதிகாரி செர்ஜி செமெசோவ் இந்த விஷயங்களை நேரடியாக ஊடகங்களுக்கு முன்னிலையில் தெரிவித்துள்ளார். துபாய் ஏர்ஷோ 2025 இந்த விவரங்களை அவர் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தியுள்ளார். இயந்திரங்கள், சென்சார்கள், ஸ்டெல்த் பொருட்கள் உட்பட ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்திற்கு தேவையான முழு தொழில்நுட்ப அறிவையும் இந்தியாவிற்காக திறந்து வைக்க மாஸ்கோ தயாராக உள்ளது என்று செமசோவ் தெரிவித்துள்ளார். ரஷ்யா இந்திய நட்புக்கு பல ஆண்டுகள் பழமை உண்டு என்பதாலும் இந்தியாவின் எந்த தேவையையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஒப்பந்தத்திற்கு தயாராக உள்ளோம் என்று சொல்வதாலும் இந்த முன்மொழிவு மிகவும் முக்கியமானதாகவே உள்ளது. su-57 மட்டுமல்லாமல் குண்டு வீசும் விமானங்கள் உட்பட பல விஷயங்களிலும் இந்தியா மற்றும் ரஷ்யாவிற்கிடையே நட்பு மற்றும் பரஸ்பர பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் புதியதொரு உச்சத்தை தொடும் சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. su-57 இந்தியாவில் தயாரிக்கப்படும் என்பது மற்றொரு முக்கியமான முடிவாக இருக்கும். ஏனெனில் அமெரிக்காவின் F-35 விமானம் நமக்கு கிடைத்து எந்த பலனும் இல்லாத ஒரு பொருளாகவே இருக்கும். அமெரிக்க கட்டுப்பாட்டில் இருப்பதால் அதனால் நமக்கு எந்த பயனும் இல்லை. ஆனால் su-57 கிடைத்தால் அது இந்தியாவிற்கு மிகவும் நன்மை பயக்கும் ஒன்றாகும். ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தில் இன்னும் ரஷ்யாவை விட சீனாவால் முன்னேற முடியவில்லை. su-57 மற்றும் F-35 ஆகியவற்றை ஒப்பிடும்போது சில விஷயங்களில் su-57 சிறிது பின்தங்கியுள்ளது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஸ்டெல்த் தொழில்நுட்பத்தில் su-57 சில குறைபாடுகளை கொண்டுள்ளது என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் களத்தில் பார்த்தால்தான் F-35 எந்த அளவு பாதுகாப்பானது என்பது உண்மையில் தெரிய வரும். அப்படியே சிறிய அளவில் பின்தங்கி இருந்தாலும் கூட இந்தியாவும் முயற்சித்து அந்த குறைபாடுகளை சரி செய்ய முடியும். su-57 விமானத்தில் இந்தியாவின் AMCA திட்டம் நனவாகும் போது அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய நிச்சயம் முடியும். AMCA 2033-35 காலகட்டத்தில் தொடர் உற்பத்தியை தொடங்கும் வரை நமது நாட்டின் பாதுகாப்பிற்கு ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்தை நாமே தயாரிக்க முடிவதோடு தொழில்நுட்ப பரிமாற்றமும் கிடைக்கும் எனில் எதிர்காலத்தில் நமது நாட்டின் பாதுகாப்பு தேவைகளுக்கு அது மிகவும் நன்மை பயக்கும்.
Su-57 கிடைத்தால் சீனா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகளை விட விமானங்களின் விஷயத்தில் நாம் ஒரு சிறந்த நிலையை அடைய முடியும். ஏனெனில் சீனாவின் J-20 விமானத்தில் பல குறைபாடுகள் உள்ளன. Su-57 விட J-20 மிகவும் பின்தங்கியுள்ள விமானமாகும். அதனால் அந்த விமானம் பாகிஸ்தானுக்கு கிடைத்தாலும் அது ஒரு பெரிய விஷயமாக இருக்காது. F-35 விமானத்தை பாகிஸ்தான் போன்ற ஒரு நாட்டிற்கு அமெரிக்கா வழங்காது என்று நம்ப முடியும். என்னவானாலும் ரஷ்யா இப்போது சொல்லியிருப்பது தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் தொழில்நுட்ப ஆய்வுக்கு மாஸ்கோ தயாராக உள்ளது என்பதாகும். மேலும் இயந்திரங்கள், ஒளியியல், AESA radar, AI கூறுகள், குறைந்த குறியீட்டு தொழில்நுட்பம் உள்ளிட்டவற்றை பரிமாற்றவும் ரஷ்யா தயாராக உள்ளது. ரஷ்யாவின் ஒற்றை இயந்திர ஸ்டெல்த் போர் விமானமான Su-75 Checkmate விமானத்தையும் இந்தியாவிற்கு வழங்கும் சாத்தியம் உள்ளது என்று தேசிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அதன் உற்பத்தியை இந்தியாவுடன் இணைந்து இந்தியாவில் நடத்துவதற்கும் ரஷ்யா தயாராக இருக்கலாம் என்று குறிப்புகள் உள்ளன. இந்தியா மற்றும் ரஷ்யாவிற்கிடையே பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் மற்றும் ஒத்துழைப்புக்கு பல ஆண்டுகள் பழமை உள்ளது. மேலும் இந்திய ரஷ்ய நட்பு சமீபத்தில் மிகவும் வலுவாக மாறும் ஒரு காட்சியை காண முடிகிறது. சீனா தம்மை ஒரு பெரிய சக்தியாக உலகின் முன்னால் காட்ட முயற்சிக்கும் போது ரஷ்யா இந்தியாவுடன் அதிகம் நெருக்கமாகும் ஒரு காட்சியையும் காண்கிறோம். பாதுகாப்புத்துறை உட்பட பல துறைகளில் சீனா ரஷ்யாவை முந்த முயற்சிக்கிறது. ரஷ்யா இந்த நேரத்தில் வடகொரியாவுடனான நட்பை வலுப்படுத்துவதும் இந்தியாவுடனான நட்புக்கு வழக்கத்திலிருந்து வித்தியாசமாக அதிக முக்கியத்துவம் அளிப்பதுமாக காணப்படுகிறது. இதுவரை ரஷ்யா வேறு எந்த நாட்டிற்கும் வழங்காத விஷயங்களை இந்தியாவிற்காக வழங்கியுள்ளது. இந்த முன்மொழிவை இந்தியா ஏற்குமா? ரஷ்யாவின் Su-57 தயாரிக்குமா? அல்லது Su-75 எதிர்காலத்தில் இரு நாடுகளும் இணைந்து உற்பத்தி செய்யுமா என்பது போன்ற விஷயங்கள் வரவிருக்கும் நாட்களில் தெரியவரும். புட்டினின் வருகையில் பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகவும் இந்திய ரஷ்ய உறவு மேலும் உயரத்திற்கு செல்லவும் கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. இந்தியாவை ஒரு பெரிய சக்தியாக மாற்றுவதில் ரஷ்யாவுடனான தற்போதைய ஒத்துழைப்பு, குறிப்பாக பாதுகாப்புத்துறை மற்றும் வர்த்தகத்தில் உள்ள ஒத்துழைப்பு உதவியாக இருக்கும் என்று நிச்சயம் சொல்ல முடியும்.